Hello friends, welcome to Metro Story. Yes, சீரியலில் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே குமரன் ஸ்டோரி தாங்க. எப்படின்னு பார்த்துடலாமா? குமரன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவங்க அம்மா வந்து என்னடா எப்படி அடிபட்டுச்சுடா, என்ன ஆச்சுன்னு, வண்டியிலேருந்து கீழே விழுந்ததா வந்து எல்லாருக்கும் சொல்லி வச்சிருக்காரு. மொபைல் கீழே விழுந்ததில் உடஞ்சிருச்சோம் அப்படின்றது. பட் அவங்க அம்மா வந்து பதறிட்டாங்க. நீ பார்த்தே போக மாட்டேற, ரொம்ப வேகமாக போகிற அப்படின்னு சொல்லி, சரி அவனை சாப்பிட விடு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருக்கும்போது கங்கா கால் வருது. அவங்க கடையை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. பட் கங்கா கிட்ட சொல்லலைங்க, குமரன் கிட்ட சேஃபாக ஃபோனை வாங்கி குமரன் நீ தனியாக வான்னு சொல்லி அவர் வந்து சொல்லிடுறாரு. குமரன் பயங்கரமாக ஷாக் ஆகி வீட்டில் அது வந்துடுறேன், ஒரு ஆர்டருக்கு டெலிவரி பண்ணேன்னு சொல்லி கிளம்பி கடைக்கு போய் ரொம்ப பார்க்குறாரு. ஷாக் ஆகிட்டாருங்க. அவருக்கு என்ன வார்த்தையே இல்லை, ஆக்சுவலாக நொந்து போயிட்டார். ஆசையாக ஒரு கடை இப்போ தான் பிக்கப் ஆகுது. கங்கா வந்து ஆசை ஆசையாக அந்த கடைக்கு தான் ஒரு உட்காரணும் அப்படின்ற ஃபீலிங்கு. நிவினும் அந்த நேரத்தில் வந்து பார்த்துட்டு பஸ்ஸு இப்படி பண்ணிட்டாங்க, சும்மா விடக்கூடாதுன்னு நம்ம பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஆள் வச்சு சரி பண்ணிக்கலாம், நான் எடுத்து வச்சுக்கலாம், நீங்கள் இன்னும் ஃபீல் பண்ணாத, வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போனோடனே வீட்டில் வந்து பார்த்து எல்லோரும் கேட்குறாங்க, என்னாச்சுங்க, ஏன் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, என்ன சாப்பிடுங்க தம்பி, சப்பாத்தி ஊற்றுமா அது இதுன்னு கேட்குறாங்க. பட் அவர் வந்து ரொம்ப சோகமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை வேணாம், நான் உனக்கு டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன்னு சொன்னாங்க. கங்காவுக்கு டவுட் வந்தது ஆக்சுவலாக. சரின்னு சொல்ல அவர் ஓகே தம்பி தான் தூங்குங்கள விட்டுருங்க, சாப்பாடு எடுத்து வச்சுருங்கன்னு சொல்லிட்டு அது விடும்போது அப்புறம் வந்து காவிரி வந்து நிவீனுக்கு கால் பண்ணுறாங்க. நிவீன் வீட்டில் இருக்கிறாங்க, அங்கே யமுனாவும் வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா. ஸோ வந்து அவங்க என்னாச்சு அப்படின்னும் போது அவர் ரொம்ப டல்லாக இருக்கு, என்னாச்சு ஒன்றும் இல்லை காவிரி, இந்த மாதிரி பசுபதி கடையை உடச்சி ரொம்ப இன்னும் காவிரியும் ஷாக் ஆகிட்றாங்க. சரி நீ எதுவும் கங்கா அக்கா கிட்ட எதுவும் கேட்டுக்காத, சொல்லிக்காத, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அது ஒன்று பட்டு நம்ம யமுனா வந்து பார்த்திங்கன்னா நிவின்கிட்டே என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, கம்முன்னு இரு, குமரனுக்கு ஒரு பிரச்சனை அண்ணனுக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுவும் கங்காகிட்ட கேட்டுக்காத, அவங்க இருக்கிற நிலைமை எதுவும் கேட்காத, 2 நாளாக சரியாயிடும் நானே சொல்கிறேன் அப்படின்றாரு. பட் ஃபுல் ஃபிக்ஸ்டாக சொல்லலை, இந்த மாதிரி பர்சன்றதை ஓப்பனாக சொல்லியிருக்கலாம். பட் யமுனா மேலே நம்பிக்கை இல்லை இல்லையா. ஸோ அவங்க கண்டிப்பாக உலர்வை எல்லாத்தையும் போய் சொல்லிவிடுவாங்கன்றதுனால நிவின் மறைச்சிடுறாரு. ஸோ கங்கா டவுட்டோடவே வந்து போகிறாங்க. இதுதான் சூழல் நடந்தது. அப்புறம் நான் மார்னிங் வந்து குமரன் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கங்கா என்னாச்சுங்க, நானும் வரேன் அப்படின்னு அவர் அவாய்ட் பண்ணுறாரு. கங்கா டவுட் மைண்ட்லேயே இருக்கிறாங்க.
கங்காக்கு இன்னும் டவுட் ஆகிடுது.
நம்ம ஹீரோனி காவேரி வந்து அக்கா உடுக்கா அவர் தான் சொல்கிறாருல விடு அப்படின்னு கொஞ்சம் சமாதானம் பண்ண பார்க்குறாங்க.
அதுக்கப்புறம் இதோட ஷார்ட்ஸ் வந்து முடியுதுங்க. இன்றைக்கான எபிசோடை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குமரனும் நிவினும் அவங்க.
பட் ஷாப்பில் இருக்க மாதிரி அந்த ஷாப்பில் பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாமே எடுக்கும்போது நம்ம ஹீரோ வந்து என்ட்ரி ஆகிறார். சும்மா மாஸ்க் போட்டு கெத்தாக அவர் வந்தாலே ஒரு பயங்கர வைப்பு வந்து சீரியலில் வந்துடுது. அவர் அழகாக சைலண்ட்டாக வராரு. அது ஆக்சுவலாக நாளைக்கு காவேரி வந்து ஃபோன் பண்ணி சொல்லி அவர் வந்து என்ட்ரு ஆகலாம்னு நினைக்கிறேங்க. இதுதான் ஆக்சுவலாக இன்றைக்கி.